ஹாய் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ என்னன்னா, புதிதாக பாரதிய ஜனதா கட்சியோட மாநில தலைவராக திரு நயினார் நாகேந்திரன் அண்ணா அவர்களை தேர்ந்தெடுத்துக்கிறாங்க, பண்ணையார் அவர்களை. ஸோ அவருக்கு வாழ்த்து சொல்லிடுவோம். எல்லாருமே லைவ் போட்டால் பெரிய லெவலில் ரீச் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க சேனல். அதனால் நம்மளும் லைவ் போடலாம். வெட்டியாக உட்காந்துருக்கோம். இப்போ எதுவும் ஞாயிற்றுக்கிழமை அப்படின்றதுனால பெருசாக சவாரி எதுவும் வராது. அது நைட் டைமில் ரொம்ப நைட் ஆயிடுச்சு, எட்டு மணிக்கு மேலே ஆகிட்டதுனால இப்போ வர வாய்ப்பு இல்லை. ஸோ அதனால் ஒரு லைவ் போடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தொடர்ந்து லைவ் போட்டால் தான் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸு அப்புறம் சப்ஸ்கிரைபர் இல்லாதவங்க கூட இதில் ஏதோ ஒரு விஷயம் பேசுகிறாங்கப்பா தினமும் அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்களாம், வந்து பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நண்பர்கள் சொன்னாங்க. சரி ஓகே சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் ஒரு லைவ் போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு போடுறோம். அதை தொடர்ந்து என்னென்னா, இப்போ பிஜேபி மாநில தலைவராக திரு அண்ணாமலை அவர்கள் இருந்தாங்க இல்லையா, அவர் போனதுக்கப்புறம் அவரை மாற்றிட்டு நயினார் நாகேந்திரன் அவர்களை போட்டிருக்காங்க. அதனால் ஏடிஎம்கே கூட்டணி வந்து மிகப்பெரிய பலமான ஒரு கூட்டணியாக மாறி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அதனால் திமுகவும் வந்து ஒரு பயம், திமுகவுக்குள்ள ஒரு பயம் வந்துருச்சு. என்னென்னு, ஏன்னா திமுக கூட்டணி தான் நல்லா பலம் வாய்ந்த கூட்டணி, பிரியாத கூட்டணியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா மக்களெல்லாம் பேசியிருந்தாங்க. எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயமே கூட. இப்போ அதில் இருந்து இப்போ ஏடிஎம்கேவும் பிஜேபியும் ஒன்றா சேர்ந்துருச்சு. அப்போ இப்போ எம்பி எலெக்ஷனில் கலந் களங்கண்டவங்க பார்த்தீங்கன்னா, ஏடிஎம்கே கூட இருந்த கட்சிகளும் ஏடிஎம்கே கூட இருக்குது, பிஜேபி கூட இருந்த கட்சிகள் பிஜேபி கூட இருக்குது. அப்போ மிகப்பெரிய பலமான ஒரு கூட்டணியாக ஏடிஎம்கே வந்துருச்சு. அப்போ தேசிய ஜனநாயக கூட்டணி என்டிஏ வந்து அகில இந்திய தலைமையில் எம்பி எலெக்ஷன் வந்து மோடி தலைமையில், மோடிஜி அவர்கள் பாரத பிரதமர் தலைமையில் நடக்கும். தமிழ்நாட்டில் சட்டமன்ற எலெக்ஷனை பொறுத்தவரையிலையும் ஏடிஎம்கே எடப்பாடியார் தலைமையில் தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதை எல்லாருமா இது பண்ணிட்டாங்க, ஏற்றுக்கிட்டாங்க. அதான் அது பலமான ஒரு கூட்டணியாக அமைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் வருத்தம் இருக்குது. வருத்தம் யாருக்குன்னா, இப்போதைய ஆளுங்கட்சியாக இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் வருத்தம் இருக்குது. அதை தாண்டி இப்போ விஜய் அவர்களும் வந்து என்னன்னு சொல்லிங்கிறாருன்னா, நம்ம கட்சியில் யாரெல்லாம் கூட்டணிக்கு வராங்களோ அவர்களுக்கு ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்தில் பங்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல தான் வந்து கண்டிப்பாக ஒவ்வொரு கூட்டணிகளும் அதே மாதிரி பேச ஆரம்பிச்சிருச்சு. இப்போ போஸ்டர் அடிச்சிருக்காங்க.
காங்கிரஸ்ல இருந்தும் துணை முதல்வர் பதவி கேட்டு. ஸோ அது அது அப்போ இந்த நெருக்கடி வந்து கண்டிப்பாக துணை முதல்வர் கேட்குறாங்க அப்படின்னு சொன்னால், கேட்குற மாதிரி ஒரு போஸ்டர் அடிக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், கண்டிப்பாக சீட்டுகளும் அதிகமாக தான் கேட்பாங்க. இதுக்கு முன்னே கொடுத்ததை விட இப்போ அதிகமாக சீட்டு கொடுப்ப கேட்பாங்க. ஏன்னா எம்எல்ஏ இருக்காங்க, எம்பி இருக்காங்க, ஒரு பல மாநிலங்களில் வந்து எங்கள் கட்சி பெரிய லெவலில் இருக்குது, இந்தியாவே ஆட்சி செஞ்ச கட்சி அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக அதிகப்படியான சீட்டுகள் கேட்க வாய்ப்பு இருக்குது நண்பர்களே. அதனால் இதுக்கு எல்லாத்துக்கும் தொடங்கி வச்சது யாருன்னா அரசியல் சாணக்கியன் அமித்ஷா அவர்கள் வந்து. ஸோ இது எல்லாமே அண்ணாமலை அண்ணன் அவர்களுக்கு தெரியாமல் நடந்திருக்காது, எல்லாமே சிறப்பான முறையில் போயிட்டுருக்கு. ஏன்னா அதுக்கு தொ இந்த மாதிரி ஒரு முடிவு அறிவிக்கிறதுக்கு முன்னாடி அவர் சொல்லிட்டாரு, நான் அடிப்படை தொண்டனாக இருந்தாலும் செயல்படுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா மோடிஜி என்ற ஒரு ஆளுக்காக நான் வந்தேன், அவர் சொன்னார், அவர் கை காட்டினா எதை வேணாலும் செய்வேன் அப்படின்னு சொன்னார். அதனால் கரெக்டான முறையில் டைமிங்க்கு அந்த தலைவர் பதவிகள் மாறி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பாஜகவில் இப்போ புதிதாக தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்ற, ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்ற நயினார் நாகேந்திரன் அவர்கள் முதல் ஒரு அன்பு கட்டளை யாரு அண்ணாமலை அவர்களுக்கு, இது திமுகவை வந்து ஆட்சியிலிருந்து அகற்றும் வரை நான் காலையில் செருப்பு அணிய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சபதம் போட்டிருந்தாரு. ஸோ அந்த சபதத்தை வந்து கண்டிப்பாக நாள் குறிச்சாச்சு, கண்டிப்பாக நாள் குறிச்சாச்சு, அந்த ஆட்சியிலிருந்து அகற்றிடுவோம். அதனால் அண்ணாமலை வந்து இன்றையிலிருந்தே காலில் செருப்பு அணியணும், காலணி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அது மட்டும் இல்லாமல் வாங்கிட்டே வந்துட்டாங்க. அந்த ஸ்டேஜிலே வச்சு இப்போ செருப்பு போட்டுக்கினாரு. எல்லாருக்குமே ஒரு நம்பிக்கையே வந்துருச்சு. ஸோ இது பலமான ஒரு கூட்டணியாக இருக்குது, கண்டிப்பாக வெற்றி அடையும், திமுகன்ற ஒரு கட்சி ஆட்சி கட்டிலிருந்து அகற்றுவாங்க அப்படின்னு சொல்லி. அதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா, அவங்க அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், அவங்க கட்சி நிர்வாகிகள் எல்லாம் வந்து தவ இந்து மதத்தை பற்றியும் மகளிரை பற்றியும் தவறாக பேசுறது. இதனால மக்கள் கிட்ட வந்து இப்போ ஃபஸ்ட்டு மாதிரி கிடையாது. ஒரு விஷயம் சொன்னால் நியூஸ் பேப்பரில் போடுவாங்க. அந்த காலத்துலலாம் அது வந்து நியூஸ் பேப்பரை எல்லாரும் படிக்க மாட்டாங்க. இப்போ ஒரு விஷயம் செய்கிறாங்கன்னா உடனடியாக சோசியல் மீடியாவில் பறந்து போயிடுது, அடுத்து அஞ்சு நிமிஷத்தில் பறந்துடுது. ஸோ இப்போ பொன்முடி அவர்கள், அமைச்சர் பொன்முடி அவர்கள் பேசுனது வந்து பட்டை போடுறதுக்கு எப்படி, நாமம் போட்டால் எப்படி, படுக்க போகிறது, நிற்க போகிறது, அந்த மாதிரி ஏதோ வல்கரான வார்த்தைகள். அது எல்லாம் தமிழக மக்கள் மட்டும் இல்லாமல் இந்திய அளவில் பயங்கரமாக எல்லாருக்கும் தெரிய வந்துச்சு. ஸோ ஆன்மீகத்தை எவ்வளோ கொச்சப்படுத்தியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. அதனால இந்த விஷயம் பெரிய அளவில் பூதாகரமாக வெடிக்கிறதுக்கு முன்னாடியே அவரை வந்து கட்சி பொறுப்புல இருந்து தூக்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவருக்கு இது புதுசு கிடையாது. ஓசின்றது எனக்கு அப்படியே ஓட்டு போட்டு கீசிட்டிங்க அப்படின்னு சொல்லி பேசுறது, இது மாதிரி நிறைய விஷயங்கள் பேசியிருக்காரு. ஸோ அதெல்லாம் தாண்டி இப்போ பேசின வார்த்தைகள் வந்து எல்லா மகளிரையும் மனசை புண்படுத்துகிற, மகளிர் எல்லாரையுமே ம மனசை புண்படுத்துகிற மாதிரி பேசிட்டாரு அப்படின்னா, உடனடியாக ஒரு கட்சியிலிருந்து ஒரு நிர்வாகியை பொறுப்புல இருந்து தூக்கணும், இல்லை ஒரு உறுப்பினர் பொறுப்புல இருந்து தூக்கணும் அப்படின்னு சொன்னால் அந்த கட்சியோட பொதுச் செயலாளர் தான் தூக்குவார். ஸோ இப்போதைக்கு வந்து துரைமுருகன் அவர்கள் தூக்குவார். ஆனால் இங்கே இப்போ இவரை பொன்முடி அவர்களை தூக்கும்போது மட்டும் பார்த்தோன்னா நேரடியாக கட்சியின் தலைவரும் முதலமைச்சருமா இருக்கிற ஸ்டாலின் அவர்களே தூக்கிட்டாரு. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குது. ஏன்னா தூக்கலை அப்படின்னு சொன்னால் பெரிய ஆர்ப்பாட்டங்கள் நடக்கும். அது தூக்கினாலே இப்போ ஆர்ப்பாட்டம் நடக்கும்னு வச்சுக்கோங்க. அதனால் இது இப்போ ஏடிஎம்கே, பிஜேபி மற்றும் இல்லாமல் எல்லா கூட்டணி கட்சிகளெல்லாம் சேர்ந்து ஒரு வருஷம் இருக்குது. அந்த ஒரு வருஷத்தில் எந்த மாதிரியான தவறுகள்லாம் நடக்குதோ, இப்போ ஆளுங்கட்சியாக இருக்கும்போது டிஎம்கே என்னென்ன மாதிரி தவறுகளெல்லாம் நடக்குதோ ஒருங்கிணைந்து ஒன்றாக சேர்ந்து மிகப்பெரிய அளவில் ஒவ்வொரு விஷயத்தையும் மக்கள்கிட்ட கொண்டு போகணும். ஆர்ப்பாட்டமாகவோ பேரணியாகவோ கண்டிப்பாக கொண்டு போனால் மட்டும்தான் மக்களுக்கு தெரியும். ஏன்னா எல்லாமே பேசாமே இருந்தாக்கா அவங்க என்ன செய்கிறாங்க எது செய்கிறாங்கன்னு யாருக்குமே தெரியாது. அதனால் அதை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய பொறுப்பு எதிர்கட்சிகளுக்கும் கூட்டணி கட்சிகளுக்கும் இருக்குது. அப்போதான் எல்லாருக்கும் தெரியும். ஸோ அதை தாண்டி பாஜக முன்னாள் மாநில தலைவராக இருந்த திரு அண்ணாமலை அண்ணன் அவர்களுக்கு வந்து தேசிய பொதுக்குழு உறுப்பினராக பொறுப்பு கொடுத்துறாங்க. அவருக்கும் வாழ்த்து சொல்லிடுவோம். இனிமேல் டெய்லி வந்து நம்ம லைவ் போடுவோம். லைவ் பண்ணோம், கொஞ்சம் அரசியலும் பேசுவோம். ஏன்னா ஒவ்வொரு சாமானியனும் அரசியல் பேசினா மட்டும்தான் மாற்றம் வரும். எந்த மாதிரி மாற்றம்னா ஒவ்வொருத்தருக்கும் மக்கள் நலன் சார்ந்து சிந்திக்கக்கூடிய ஒரு அரசு அமையும். அப்படி அமையணும் அப்படின்னா ஒவ்வொருத்தரும் அரசியல் பேசணும். அவங்க தெருவில் இருக்கிறோம், டீ கடையில், பக்கத்து வீட்டில், பக்கத்து வீட்டு திண்ணையில், இந்த மாதிரியெல்லாம் உட்காந்து மத்திய அரசு எந்த மாதிரியான திட்டங்கள் கொண்டு வந்திருக்குது, மாநில அரசு எந்த மாதிரி திட்டங்கள் கொண்டு வந்திருக்குது, இது எதை யாருக்கு பயனுள்ளதாக இருக்கும், எந்த திட்டம் வந்து அதிக படியான மக்கள், ஏழை மக்கள் வந்து பயன்படுவாங்க, அந்த மாதிரின்னு சொல்லிட்டு இது கட்சி சார்ந்தவர்கள் மட்டும் பயன்படுவாங்க அப்படின்னு அரசியல் வந்து ஒவ்வொருத்தரும் வந்து அவங்க குடும்பத்தில் பேசணும், பக்கத்து வீட்டில் திண்ணையில் உட்காந்து பேசணும், பக்கத்து வீட்டுக்காரர் கூட பேசணும், எதிர்த்து வீட்டுக்காரர் கூட பேசணும், எல்லாரு கூடயும் சேர்ந்து அரசியல் பேசணும். ஏன்னா எதுக்கு இந்த அரசியல் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால் நண்பர்களே, நம்ம இன்னைக்கு ஃபஸ்ட்டு லைவ் போட ஆரம்பிச்சிருக்கோம். அதனால் ஃபஸ்ட் லைவ்லேயே வந்து அரசியல் சார்ந்து பேசணும் அப்படின்னு சொல்லிட்டான். எதற்காக அரசியல் பேசணும் அப்படின்னா, ஒரு ஒரு அரசு சார்ந்த ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னு சொன்னால் வச்சுக்கோங்க. ஒரு கவர்மெண்ட்டு வேலை எடுக்கிறாங்க, இல்லை ஒரு கவர்மெண்ட் ஒரு ஸ்கூலு, ஒரு ஏரி தூர் வாரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது நடக்குது. இல்லை ஒரு சட்டம் புதுசாக ஏதோ ஒரு சட்டம் கொண்டு வரணும் அப்படின்னு சொன்னால் இதெல்லாம் கொண்டு வரது யார்? அரசு, அரசாங்கம். ஸோ அந்த அரசாங்கத்தை செயல்படுத்துறது யார்? அரசியல். ஸோ அரசியல். அப்போ நம்மளை ஆளக்கூடிய அரசாங்கம், அதை செயல்படுத்தக்கூடிய அரசியல், இதை எல்லாத்தையும் வந்து நம்ம பேசினா மட்டும்தான் நம்மளோட வரி பணத்தில் அரசியல் செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அந்த அரசியலை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ நம்மள ஐந்தாண்டு காலம் ஆளக்கூடிய அரசியல் நம்ம பேசணும் கண்டிப்பாக அப்படின்றதுக்காக தான் நம்ம இப்போ அரசியல் சார்ந்த விஷயங்களும் பேசணும் நம்ம நியூ அஸ்திரி யூடியூப் சேனலில் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேசுகிறோம். ஸோ இதுவரையிலையும் நம்ம நியூ அஸ்திரி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்தடுத்து எந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். ஓகே நண்பர்களே, இது முதல் வீடியோ அப்படின்றதுனால எந்த அளவுக்கு கிளாரிட்டியாக இருக்குது. அதே மாதிரி நமக்கு கொஞ்சம் நைட் டைமில் தான் டைம் கிடைக்கும். ஸோ நமக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அந்த டைமில் வந்து நம்ம வீடியோ போட ஆரம்பிச்சிருவோம். எந்த அளவுக்கு கிளாரிட்டி இருக்குது, வாய்ஸ் எப்படி இருக்குது தெரிய தெரியல. சரி, நம்மளோட மொபைலில் இப்போ லைவ் போடுறோமா, அதேமாதிரி ஹெட்ஃபோனை வச்சு போடுறோம் அப்படின்னும் போது எந்த அளவுக்கு கிளாரிட்டி இருக்கும் அப்படின்னு தெரியல. அதை நம்ம ஃபஸ்ட்டு லைவ் போட்டு அதுக்கப்புறம் அதை வீடியோவை எடுத்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கண்டினியூஸாக லைவ் போடுறதுக்கான முயற்சி பண்ணுவோம். ஓகே நண்பர்களே, பாய்.